திருப்பத்தூரில் அதிமுகவின் சாதனை விளக்கத்துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய நகர அதிமுகவினர் நான்கு ரோடு திருத்தளிநாதர் ஆலயத்திலிருந்து பஸ் ஸ்டாண்ட் வரையிலும் நடந்தே சென்று வர்த்தகர்கள், பாதசாரிகள், பேருந்து வியாபாரிகள், பொதுமக்கள் மற்றும் பயணிகளுக்கு அதிமுகவின் சாதனைகளை துண்டு பிரசுரமாக பொதுமக்களுக்கு வழங்கினர். நிகழ்வில் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர், சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் பி ஆர் செந்தில்நாதன் தலைமையில் திருப்பத்தூர் முன்னாள் எம்எல்ஏவும் மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் கே கே உமாதேவன், சிவகங்கை மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன் முன்னிலையில் திருப்பத்தூர் நகர செயலாளர் இப்ராம்சா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஜே பேரவை செயலாளர் இளங்கோவன், பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், மாவட்ட ஜே பேரவை இணைச் செயலாளர் முருகேசன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேல், வடக்கு ஒன்றிய செயலாளர் P L R M Raja, மாவட்ட ஜே பேரவை பொருளாளர் நெற்குப்பை நேரு, மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு இணைச் செயலாளர்கள் சபாராஜா முகமது ஆசிப், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர்கள் புதூர் அழகர்சாமி, ராஜசேகரன், சையத் ராஃபின், கல்லல் ஒன்றிய செயலாளர் ஜெயகுணசேகரன், சிங்கம்புணரி ஒன்றிய செயலாளர் திருவாசகம், இளையான்குடி ஒன்றிய செயலாளர் கோபி, காளையார் கோவில் ஒன்றிய செயலாளர் சேவியர்தாஸ், நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன், நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜஸ்டின் பீர் முகமது, மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பாண்டியன், நவநீத பாலன், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் சின்னையா, கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் ஆத்தங்கரைப்பட்டி ஆறுமுகம், கிழக்கு ஒன்றிய பொருளாளர் பாஸ்கரன், முன்னாள் நகர துணை செயலாளர் சந்திரன், மகளிர் அணி பூக்கடை பிரேமா, புதுப்பட்டி மீனாட்சி, பாலா, வார்டு கழக செயலாளர்கள் துரைபாண்டி, அப்பாஸ் மந்திரி, காட்டுமுத்து, சீனிவாசன், முகமது உசேன், சேகர், சின்னையா, கழக பேச்சாளர்கள் குறிஞ்சிநகர் சேது, குறிஞ்சிநகர் ரிக்ஷா பாஸ்கரன், காட்டாம்பூர் ரமேஷ், தொழில்நுட்ப பிரிவு முருகேசன், சௌமிய நாராயணபுரம் ராஜா, அச்சுக்கட்டு சுல்தான், தானிப்பட்டி சக்திவேல், செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதிய பேருந்து நிலையத்தை உருவாக்கிய எடப்பாடியார். திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தை தந்த எடப்பாடியார்.
Okay sir.
தாய்க்கு பால் ஊட்ட, குழந்தைகளுக்கு பால் ஊட்டுறதுக்கு ரூம் ஆரம்பம் கொடுத்தா பாருங்க. பூராத்தையும் எடுத்து வச்சு மூடிட்டாங்க.
அண்ணே, முகம் தெரியல.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ். மடிக்கணினி தந்த ஆட்சி,
இலவச சைக்கிள் தந்த ஆட்சி, இலவச சைக்கிள் தந்த ஆட்சி, பேரூராட்சி பேருந்து நிலையத்தை கொண்டு வந்த ஆட்சி, பேரூராட்சி பேருந்து நிலையத்தை கொண்டு வந்த ஆட்சி, சிவகங்கையில் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த ஆட்சி, சிவகங்கையில் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த ஆட்சி, காரைக்குடியில் அழகப்பா யூனிவர்சிட்டி கொண்டு வந்த ஆட்சி.